அனைவருக்கும் வணக்கம். பிரண்டை பொடி அரைக்கிறதுக்காக பிரண்டையை க்ளீன் பண்ணி கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்தாச்சு. வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பிரண்டை, கொஞ்சம் புளி வந்து வறுத்து வச்சுருக்கேன். இதுலேயே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து வறுத்து போட்டு வச்சுருக்கேன். கல்லுப்பு வறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுத்தம் பருப்பு இந்த கப்பில் ஒரு கப்புங்க, கடலப்பருப்பு ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு கப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு வெள்ளை உளுந்து ரெண்டும் சேர்ந்து தான் ரெண்டு கப்பு போட்டிருக்கிறேங்க. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் எள்ளு எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா, துவரம் பருப்பு ஒரு கப்பு, எல்லாம் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். ஆறிடுச்சு. இனிமேல் மிக்சியில் தான் அரைக்கணும். அரைச்ச ரிப்போர்ட் காட்டுறேங்க. பிரண்டை பொடி அரைச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குது. வாயில் கொஞ்சம் வச்சு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சுடு சாதத்துக்கு பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, முட்டி வலிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எனக்கு முட்டி வலி இருக்குது, அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு மணி நேரம் இதுக்காக ரெடி பண்ணுறதுக்காக எடுத்துட்டேன். ஒரு மணி நேரம் ஆச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வாரம் மூணு நாள் நாலு நாளைக்கு கண்டிப்பாக பிரண்டை பொடியை சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டேன். Thank you.